ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் நண்பர்களுக்காக நம்ம சில முக்கியமான தகவல் தான் நம்ம இந்த வீடியோவில் சொல்ல இருக்கிறோம். அதாவது சவுதி அரேபியாவுடைய ஜவாஜத் தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதாவது ஒரு வெளிநாட்டவர்கள் வந்து இப்போ விசிட் விசாவில் வர்றாங்க அப்படின்னா, இப்போ அவங்க வந்து விசிட் விசாவில் இருந்து கொண்டே சவுதி அரேபியாவில் வந்து ஒர்க் விசாவை வந்து மாற்ற முடியாது, அந்த மாதிரி எந்த ஒரு ஆப்ஷனுமே வந்து கிடையாது அப்படின்றது தான் அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ யுனைடெட் அரேபியா எமிரேட்ஸ் எல்லாம் இப்போ விசிட் விசாவில் வந்து வந்து வேலை கிடச்சிச்சின்னா அப்படியே ஒர்க் விசாலாம் மாற்றுறாங்க மாற்றுறாங்களா. ஆனால் அது போன்று வந்து சவுதி அரேபியாலாம் அந்த மாதிரி வந்து பண்ண முடியாது. விசிட் விசாவில் உள்ளவர்கள் எக்காரணம் கொண்டும் ஒர்க் விசாவை வந்து மாற முடியாது. சப்போஸ் நீங்கள் விசிட் விசாவில் வந்து உங்களுக்கு ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கிடச்சிருச்சு அப்படின்னா நீங்கள் திரும்ப எக்ஸிட் போயிட்டு தான் அதை திரும்ப வந்து ஒர்க் விசாவில் தான் வந்து நீங்கள் வர வேண்டியது இருக்கும். மற்றபடி சவுதி அரேபியாவில் இருந்து கொண்டே விசிட் விசாவோ ஒர்க் விசாவோ வந்து மாற்ற முடியாது அப்படின்றது தான் சொல்கிறாங்க. அடுத்ததாக சவுதி அரேபியா தரப்புலேருந்து ஒரு முக்கியமான தகவல் என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது சவுதி அரேபியாவில் பொதுவாகவே வெளிநாட்டவர்களாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி சவுதி குடிமக்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். மேலும் அவர்களுடைய பாதுகாப்பு நலன் கருதியும், அதாவது சவுதி அரேபியாவுடைய பொது சொத்துக்களுடைய நலன் கருதியும் சவுதி அரேபியாவில் பணியிடம், கல்வி நிலையங்கள், வழிபாட்டு தலங்களில் வந்து யாரேனும் பிரச்சனை செய்தாலோ இல்லை ஒரு தனிநபருக்கு வந்து தீங்கு விளைவித்தாலோ சவுதி அரேபியாவுடைய பொது சொத்துக்களை வந்து சேதப்படுத்தினாலோ சவுதி பாதுகாப்பு சட்டத்தின்படி அதாவது குற்றம் செய்பவர்கள் வந்து குற்றவாளி என அறிவிக்கப்பட்டு அவர்களுக்கு தண்டனை வந்து விதிக்கப்படும். இது போன்ற செயல்களில் வந்து யாரேனும் ஈடுபட்டால் ஐந்து ஆண்டு வரை சிறை தண்டனை அல்லது மூணு லட்சம் ரியால் வரை அபராதம், இல்லைன்னா ரெண்டுமே சேர்த்து வந்து விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் எதுக்கு அறிவிக்கிறாங்கன்னா, ஒரு தனிநபரை வந்து பாதுகாப்பதற்காகவும் சவுதி அரேபியாவுடைய பொது சொத்துக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும், மேலும் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு உறுதுணையாக இருந்து அவர்களுக்கு தேவையான இழப்பீட்டுத் தொகைகளை வந்து பெற்றுத்தருவது, மேலும் அதாவது குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு கடுமையான தண்டனையை வழங்குவதை கருத்தில் கொண்டு தான் வந்து இந்த மாதிரி சட்டம்லாம் சவுதி அரேபியாவில் வந்து பண்ணுறாங்க. அடுத்ததாக சவுதி ஏர்லைன்ஸ் தரப்புலேருந்து ஏற்கனவே அறிவித்திருந்தாங்க. அதாவது சவுதி அரேபியாவிலேருந்து குறிப்பாக ஜித்தாவிலேருந்து சென்னைக்கு நேரடி விமானத்தை வந்து அதாவது அக்டோபர் இரண்டாம் தேதியிலிருந்து, அதாவது இந்த புதன்கிழமை இருக்குது பார்த்தீங்களா, வருகின்ற புதன்கிழமை அக்டோபர் இரண்டாம் தேதியிலிருந்து ஜித்தாவிலேருந்து நேரடியாகவே சென்னைக்கு வந்து விமானங்களை வந்து இயக்குறாங்க. நான் ஸ்டாப் ஃப்ளைட், அதாவது ஜித்தாலேருந்து சென்னை, சென்னையிலேருந்து ஜித்தா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சவுதியா வெப்சைட்லேயே ஃப்ளைட் ஷெடியூல்லாம் வந்து ஓப்பன் ஆகுது. இங்கே பாருங்கள், அதாவது வெனஸ்டே அக்டோபர் ரெண்டாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா டேரக்ட் ஃப்ளைட், அவங்க நான் ஸ்டாப் ஃப்ளைட்டே வந்து போட்டிருக்கிறாங்க அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். அதே மாதிரி இதில் மற்ற டேட்டில் எல்லாமே வந்து ஃப்ளைட்டு எல்லாமே அவைலபிலிட்டிஸ் வந்து இதில் வந்து ஷோ ஆகுது அப்படின்றதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இப்போ சவுதி அரேபியாவில் வந்து ஜித்தாலேருந்து தமிழகத்திற்கு சென்னைக்கு வந்து விமானம் டைரக்ட் ஃப்ளைட் வந்து இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்களா, அதுபோன்று வந்து மற்ற இடத்துல இருந்தும் நேரடி விமானங்கள் வந்து இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றது அனைவருடைய எதிர்பார்ப்பு. ஸோ விரைவில் வந்து அதற்கான அறிவிப்பு வந்து வெளியிடலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் வந்து பயணிகளுடைய எண்ணிக்கையை வந்து பொறுத்து தான் விமான நிறுவனங்கள் வந்து நேரடியாக விமானங்களை இயக்குவதற்கு ஆர்வம் காட்டி வருகின்றனர் அப்படின்றதும் ஒரு குறிப்பிடத்தகுந்த செயலாக தான் இருக்கிறது.